வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் ஸ்வாஹா.
நாச்சியார் கோயிலில் கருடன் சன்னதிக்கு முன்பக்கத்தில் இன்னைக்கு ராகு கேது பயிற்சியை முன்னிட்டு கருடனுக்கு ஒம்பது சர்ப்பத்தோடு இருக்கிறதுனால ராகு கேது தோஷம் நிவர்த்திக்காக இந்த இடத்துல ஹோமமானது நடக்கிறது.
ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா.
கருடனுடைய சாநித்தியத்தினாலையும் கருடனுக்கும் சர்ப்பத்துக்கும் ஒரு
ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா.
பகை இருக்கிறதுனால அந்த தோஷத்தெல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய சுவாமிக்கு அவருடைய மூலமந்திரத்தினால ஹோமம் செய்து லோகக்ஷேமத்திற்காகவும் அஸ்வதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திர பர்யந்தம் உள்ள பக்தர்கள் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் பெற நாச்சியார் கோவிலில் எல்லாருடைய நட்சத்திரத்துக்காக லோகக்ஷேமத்திற்காக பக்த மகாஜனானாம் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி இந்த இடத்துல மூலமந்திர ஹோமமானது நடக்கிறது.
ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும் பட் ஸ்வாஹா.
நீங்கள்லாம் இந்த காணொளி மூலியமாக சேவித்து எல்லா விதமான ஐஸ்வர்யமும் பெறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னிவர்ணாய ஏஹி ஏஹி காலானலோஜுவாய பாதய பாதய மோகய மோகய.
நீங்கள் சேவிக்கிறது கல்கருட பகவானை. இன்றைக்கி ராகு கேது பயிற்சி டயத்தில் இவருக்கு இந்த சிகப்பு வஸ்திரம் சாத்தி பக்தர்களுடைய பிரார்த்தனைக்கு இணங்க அர்ச்சனையெல்லாம் நடந்துட்டுருக்கு. தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத்.